மதுரையில் நடைபெறும் மாநாட்டிற்கு கிராம பொதுமக்களை வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பு விடுத்த தவெக நிர்வாகிகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரையில் அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. மாநாட்டிற்கான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பொதுமக்களையும் மாநாட்டிற்கு அழைக்கும் பணியில் அக்கட்சி நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியைச் சார்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி மாநாடு நடைபெறும் பகுதியான மதுரை மாவட்டம் பாரபத்தி கிராமத்தைச் சுற்றியுள்ள கிராமங்களான சுந்தராம்பட்டி, வெளுத்தகுளம், விருசங்குளம், பழனியாபுரம், கே புளியங்குளம், திருமங்கலம் ஆகிய பகுதிகளில் உள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்து வெற்றிலை பாக்கு, கேசரி ஆகியவற்றை வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தனர். இந்நிகழ்வில் திருமங்கலம் தொகுதியைச் சார்ந்த கார்த்திக் பாண்டி தலைமையில் விக்கி, ஹக்கீம் குட்டி, பார்த்திபன், செந்தில், சரவணன் உட்பட ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மனசில் மக்களை வைக்கும் தலைவர் வரும் நேரம் இது.
மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. ரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம், ரெட்ட யானை பலம் கொடுத்தோம், நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம். மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரதம் பறையடிச்சோம். தூர நின்னு பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவன் கொடி ஏறுது. அவசர கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தலைவ கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.